கண்ணெதிரே தோன்றினாள்.
என்னாச்சு அத்தை, ஏன் இவ்வளோ டென்ஷனா இருக்கீங்க?
அந்த வேலைக்காரி கொஞ்சம் கூட பயம் இல்லாம நம்ம வீட்டு கேட்டு பக்கத்துல நின்னுட்டு இருக்கா அனிதா.
சக்திய கார்ல அடிச்சு கொல்ல சொன்னமே, அப்ப அவன் கொல்லலையா? அதனாலதான் என்ன ஆச்சுன்னு கேக்குறதுக்கு நம்ம எத்தனை தடவை ஃபோன் பண்ணியும் அவன் ஃபோன் எடுக்கல. அவன் கண்ணில் படாமலையா போயிடுவான், அப்ப வச்சுக்கிறேன். அது சரி அத்தை, அவ எதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்தா?
உன் அம்மாவை பாக்கணுமா, அதுக்குதான் அவ வந்திருக்கா.
அவளுக்கு என்ன துணிச்சல் இருந்தா இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் இங்க வருவா? அவளை நீங்க சும்மாவை விட்டுட்டு வந்தீங்க, அப்படியே கொழுத்து நெரிச்சு கொன்னுட்டு வந்திருக்க வேண்டாம்.
அவளை நாம நேரடியா கொல்லக்கூடாது அனிதா. அப்படி கொன்னா அவ நிம்மதியா போய் சேர்ந்துருவா. நாம போய் ஜெயில உட்காந்துருக்கணும். நாம நினைச்சத சாதிக்கணும்னா நம்ம மேல சந்தேகம் வராத மாதிரி வேற ஆளுங்களை பயன்படுத்திதான் அவளை ஒழிச்சு கட்டணும்.
மம்மி அவ மேல பயங்கரமான கோவத்துல இருக்காங்கன்னு தெரிஞ்சும் என்ன காரணத்துக்காக அவ அவங்கள பார்க்க வந்திருப்பான்?
பணக்கார வீட்டு பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா போதுமா? அந்த சொத்தெல்லாம் அனுபவிக்க வேணா. அதனாலதான் உன் அம்மா கைய காலை புடிச்சு எங்களை மன்னிச்சு சேர்த்துக்கங்கன்னு டிராமா பண்ணி மனச கரைக்கலான்னு வந்திருக்கா.
ஆனா சிவா இதுக்கெல்லாம் ஒத்துட்டு இருக்க மாட்டானே அத்த.
அவகிட்ட சொன்னாதான் சொத்துக்கு ஆசைப்படுற பேராசைங்கிற உண்மை அவனுக்கு தெரிஞ்சு போயிரும்ல. அவன் வெளியில போன நேரமா பார்த்து இங்க வந்திருப்பா.
மம்மி அவளை நேர்ல பார்த்தாலும் காரி தான் அத்தை துப்புவாங்க.
அவ அந்த அசிங்கத்துக்கெல்லாம் அஞ்சுறவளா என்ன? அவ நினைச்ச வாழ்க்கை வாழணுங்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவா. அது மட்டும் இல்லாம உன் அம்மாவோட பலவீனம் மொத்தமும் அவளுக்கு அத்துப்படி. எப்படியோ டிராமா பண்ணி காலை புடிச்சு கெஞ்சி அழுதா ருத்ரா மனசு இறங்குவான்னு அவளுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதுக்காக தான் நான் அம்மாவை பார்க்கணும் அம்மாவை பார்க்கணும்னு சொல்லிட்டே இருக்கா. நல்ல வேளை உன் அப்பாவும் அம்மாவும் அமெரிக்கா போனாங்க. அவங்க மட்டும் இங்க இருந்து அவளை பாத்திருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரையும் அழுதே வசியம் பண்ணி மருமகளா இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருப்பா.
நீங்க சொல்றதும் சரிதான் அத்தை. மம்மி டாடி மனச அவ ரொம்ப ஈஸியா மாத்திடுவா. அவளை அவங்கள பார்க்கவே விடக்கூடாது.
பாத்துருவாளா அவ? அதுக்குள்ள அவ கதையவே முடிச்சிட மாட்டேன்.
சண்முகம் அண்ணன், உங்களுக்கு புண்ணியமா போகும்னு கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி கேட்டை திறந்து விடுங்கன்னு. நான் போயிட்டு ருத்ரம்மாவை பார்த்துட்டு வந்துடுறேன்.
சக்தி, நீங்க வேலை பார்க்குறப்ப உன் கையால நிறைய தடவை சாப்பிட்ருக்கம்மா. நீ என்ன உன் அண்ணன் மாதிரி அக்கறை எடுத்துப்ப. நானும் உன்னை என் சொந்த தங்கச்சி மாதிரி பார்த்தேன். இந்துமதி அம்மா என்ன சொல்லிட்டு போனான்னு பார்த்தல, உன்னை உள்ள விட்டா என்ன வேலையை விட்டு அனுப்பிடுவாங்கம்மா. நான் புள்ளக்குட்டிக்காரன், இந்த வேலை போச்சுன்னா அதுக்கப்புறம் நான் நடுத்தருவில் தான் நிற்கணும். என்னை தப்பா எடுத்துக்காதம்மா, தயவு செஞ்சு இங்கிருந்து போயிருமா, ப்ளீஸ்மா.
சக்தி,
பிரியா,
என்ன சக்தி இங்க வந்து நின்னு அழுதுட்டு இருக்க?
ருத்ராமாவை பார்க்க வந்த பிரியா, இந்த மாதிரி அம்மா வந்து பார்த்துட்டு என்னை உள்ள விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
நீ சிவா சார கல்யாணம் பண்ணிக்கிட்டல, அவங்க தான் உன் மேல கோவத்துல இருக்காங்கல்ல, அப்புறம் எப்படி உன்னை உள்ள விடுவாங்க? இது உனக்கே தெரிய வேணாவா?
எல்லாம் தெரியும் பிரியா, இப்போ என் சூழ்நிலை அப்படி இருக்கு. சிவா சாருக்கு அடிபட்டு சீரியஸ் கண்டிஷன்ல அவர் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கு.
ஐயோ, என்ன சொல்ற சக்தி?
ஆமா பிரியா, அவருக்கு தலையில அடிபட்டதுனால மூளையில ரத்தம் உறைஞ்சிருக்காம். அதை ஆபரேஷன் பண்ணி எடுத்தாதான் அவர் உயிர் பிழைப்பாருன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. அதுக்கு 30 லட்சம் வேணும்னு கேக்குறாங்க. அதுக்காக தான் நான் ருத்ராமாவை பார்க்க வந்தேன். அவங்கள நேர்ல பார்த்து விஷயத்த சொன்னா சிவா சாரை காப்பாத்துறதுக்கு நிச்சயம் உதவி பண்ணுவாங்க. இப்போ நான் உள்ள வந்தாதான் பிரச்சனை. தயவு பண்ணி நீ ருத்ராமா கிட்ட இந்த விஷயத்த சொல்றியா?
கண்டிப்பா நான் சொல்றேன் சக்தி, நீ இங்கே இரு.
ஏய், இங்க வா.
ஆ சொல்லுங்கம்மா.
உன் ஃப்ரெண்டு இன்னும் வெளியில தான் நின்னுட்டு இருக்காளா?
ஆமாம்மா,
உன்கிட்ட கண்ணீர் வடிச்சு ஏதாவது கதை சொல்லிருப்பாளே, என்ன சொன்னா?
ஒரு ஆக்சிடென்ட்ல சிவா சாருக்கு தலையில அடிபட்டு உயிருக்கு ஆபத்தான நிலைமையில ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்களாமா.
என்ன சொல்ற நீ?
ஆமாம்மா, அதுக்கு உதவி கேட்டுதான் ருத்ராமாவை பார்க்க வந்தாலாம். ஆனா நீங்க உள்ள விடலன்னு சொல்லி வெளியே நின்று அழுதுட்டு இருக்காமா.
அவனுக்கு எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு? ஒன்னும் புரியலையே.
ஏ பிரியா, இங்க பாரு, சிவாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற விஷயத்த நீ யார்கிட்டயும் சொல்லவே கூடாது.
அம்மா.
அப்படி சொன்னேங்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சது உன்னை குழி தோண்டி உயிரோட புதைச்சிருவேன், புரிஞ்சுதா?
ஐயோ, அப்படிலாம் நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேமா.
சரி சரி, நீ போய் உன் வேலையை பாரு.
சரிங்கம்மா.
அத்தை, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் அத்தை.
அப்படி என்ன பண்ண?
அந்த வேலைக்காரிய கார்ல அடிச்சு கொல்றதுக்கு நான் ஒருத்தனை ஏற்பாடு பண்ணியிருந்தேன். அவன் அவளை கார்ல அடிச்சு தூக்குற நேரத்துல சிவா வந்து அவளை காப்பாத்தினப்பதான் அவனுக்கு தலையில அடிபட்டிருக்குமோன்னு எனக்கு தோணுது அத்தை.
என்ன சொல்ற அனிதா? நீ இப்படி ஒரு பிளான் பண்ண விஷயத்த ஏன் என்கிட்ட சொல்லவே இல்ல?
நீங்க அந்த வேலைக்காரிய கொல்றதுக்கு நீங்க அடுத்தடுத்து என்னென்ன பிளான் பண்ணியும் எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சேன்ற விரக்தியில நானா ஒரு ஏற்பாடு பண்ணி அவளை கொல்றதுக்கு ட்ரை பண்ணேன். என்ன ஆச்சுன்னு கேட்கறதுக்கு நானும் அவனுக்கு எத்தனை முறை கால் பண்ணேன், அவன் போனை எடுக்கவே இல்லை. ஆனா எனக்கு இப்பதான் அத்தை புரியுது, எங்க போன் அட்டன் பண்ணா ஆளை மாத்தி ஆக்சிடென்ட் பண்ண விஷயத்த சொன்னா நான் அவனை திட்டுவேனுதான் அவன் என் காலை கூட எடுக்க மாட்டேங்கிறான். நான் அவளைதான் சாகடிக்க நினைச்சேன், அதுல சிவா மாட்டிக்கிட்டானே. ஷோ கடவுளே, இப்போ என்ன பண்றதுன்னே தெரியல அத்தை.
எனக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல.
அத்தை, அந்த வேலைக்காரியை கூப்பிட்டு தெளிவா விசாரிக்கலாம். நீங்க அந்த செக்யூரிட்டிக்கு முதல்ல கால் பண்ணுங்க, அவளை உள்ள விட சொல்லுங்க அத்தை.
ஹலோ, சொல்லுங்கம்மா.
செக்யூரிட்டி, அந்த சக்தியை உள்ள வர சொல்ல.
ஆ சரிங்கம்மா, இதோ உடனே உள்ள அனுப்புறேன். சக்தி, உன்னை அம்மா உள்ள வர சொல்றாங்க, வா போமா.
அண்ணே, அம்மா,
ஹே, டாக்டர் என்ன சொன்னாருன்னு தெளிவா சொல்லுடி. சிவாவுக்கு எப்படி இருக்கு?
தலையில அடிபட்டு அவருக்கு நிறைய ரத்தம் போயிடுச்சுமா. அவரை செக் பண்ணிட்டு டாக்டர் என்னென்னமோ சொல்றாங்க. மூளைக்கு போற நரம்புல ரத்தம் உறைஞ்சிருக்காம். அத உடனே ஆபரேஷன் பண்ணி எடுக்கலன்னா அவரை காப்பாத்த முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. அதுக்கு 30 லட்சம் செலவாகுமா. பண உதவி பண்ணி சிவா சாரை காப்பாத்தி கொடுங்கன்னு கேக்குறதுக்கு தான் நான் ருத்ராமாவை பார்க்க வந்தம்மா.
சரி, சிவாவை இப்போ எந்த ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கேன்?
ஏகே ஹாஸ்பிட்டல்லம்மா.
அத்தை, நம்ம உடனே அங்க போலாம் அத்தை.
அனிதா, நீ பதட்டப்படாம கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
என்ன அத்தை?
ஏண்டி, நீங்க ரெண்டு பேரும் திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணி எங்க எல்லாரையும் அசிங்கப்படுத்தி தலைக்குனிய வச்சுட்டு தானே போனீங்க. இப்ப அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி உயிருக்கு போராடிட்டு இருந்தா நாங்க பணம் செலவு பண்ணி அவனை காப்பாத்தி கொடுக்கணுமா?
அம்மா, என்னம்மா நீங்களே இப்படி சொல்றீங்க?
நான் வேற எப்படி சொல்லுவேன்னு நீ எதிர்பார்க்கிற?
அத்தை, இவளுக்கு இதே மாதிரி ஆக்சிடென்ட் ஆகி சிவா வந்து இவ உயிரை காப்பாத்துறதுக்கு நம்ம கிட்ட பணம் கேட்டு வந்திருந்தானா இவ செத்து தொலைகிட்டும் பணம் எல்லாம் கொடுக்க முடியாதுன்னு கராரா சொல்லிருக்கலாம். இப்போ உயிருக்கு போராடிட்டு இருக்கிறது நம்ம சிவா அத்தை. அவனை நாம தான் காப்பாத்தி ஆகணும்.
அனிதா, உன்னால எப்படி அவனுக்கு பரிதாபம் காட்ட முடியுது? நடந்த எல்லா விஷயமும் மறந்து போச்சா உனக்கு? உனக்கு அவனுக்கும் கல்யாணம்னு ஏற்பாடு பண்ணி உன் கழுத்துல தாலி கட்ட போகும்போது இவளோட முறமாமனை வச்சு சிவாவுக்கும் இவளுக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்ல வச்சவ இவ. சிவாவும் இவதான் என் பொண்டாட்டின்னு சொல்லி உனக்கு கட்ட வேண்டிய தாலியை தூக்கி போட்டுட்டு இவ பின்னாடி போயிட்டான். அந்த நேரத்துல நீ எப்படி பரிதவிச்சு போய் நின்ன, அத கொஞ்சம் யோசிச்சு பாரு. உனக்கு சகிக்க முடியாத துரோகத்தை பண்ணிட்டு இவதான் முக்கியம்னு போனவனுக்கு நாம எதுக்காக உதவி பண்ணணும், உயிரை காப்பாத்தணும்? அப்படி என்ன அவசியம் இருக்கு?
அம்மா, நீங்க தான் சிவா சார பெத்த தாய்மா. நீங்க பாலூட்டி சீராட்டி வளர்த்த உங்க செல்ல மகன் தான் இப்ப உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. அவரை நீங்க காப்பாத்தலனா வேற யாருமா காப்பாத்துவாங்க? கொஞ்சம் மனசிறங்கி உங்க பிள்ளைக்கு கருணை காட்டுங்கம்மா, பிளீஸ். உங்க காலில் விழுந்து கெஞ்சி கேக்குறேன், அவரை காப்பாத்துங்கம்மா.
அத்தை.